సపదం ఎంగ తలవన్ తామరే కండ తలవన్ అన్నమలైవల్ ఉండం వారు ఇప్పుడు మలర్మాయంగా చందంతకుమార్ సదీ మ

വല്ലോ വല്ലോ ഒരു ഇതിമട്ട് എടുത്തിട്ട് വെക്കிறேன் അണ്ണാ അങ്ങോട്ട് മുന്നോട്ട് പോചേ റെയ് ഡ്രൈവർനെടേ സോണവ പോകുന്നாரு ഇെന്നെന്താ ഒരു സോണലേക്കുന്നേ എങ്ങേ അസ്റ്റേയിങ് ഇല്ലൈ കുറഞ്ഞ മുന്നാട് தாய்மார்களே பெரிய சக்திப்படுத்த முடியுங்களேன் உங்களுக்கு எல்லா நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் காரணம் நேரமாக கூட ஒரு பெரிய எழுச்சி மேடம் எல்லாத்துக்கும் இது போன்ற எழுதியு அறிவுறு வராது எல்லா கோழம் கூட சாதாரணமாக கொஞ்சம் பண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க கொஞ்சம் பண்ணுங்க தயவுக்கு எல்லா தேர்தலும் கூட சாதாரணமாக நடக்கும் பிரச்சாரம் செய்வார்கள் ஓட்டு போடுற நாளும் வரும்போ ஓட்டு போட்டு ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது சாதாரணமான தேர்தல் என்பது இல்லை என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றது வரும் செஞ்சு நினைக்கிறேன் முன்னேற்றக் முப்பத்தி மாத கால ஆண்டு ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எல்லோரும் கூட ஒரே முடிவில் மக்களுக்கு எதிரான ஒரு அநீதி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பது நடுத்தர குடும்பத்திற்கு எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பது கடினமான உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பது யார் நியாய தர்மத்தை நம்பி வாழுகின்றார்கள் எதிரான ஆட்சி என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஒரு பானை சேருக்கு ஒரு சேர் பதம் என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நீங்கள் பார்த்தாலும் கூட உங்களுக்கு தெரியும் இந்த ஆட்சி அநீதி செய்து கொண்டிருக்கிறது ஒரு குடும்பம் வாழ வேண்டும் மகன் வாழ வேண்டும் மருமகன் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களை காட்சிப்படுத்தி ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார் ஒரே ஒரு குடும்பம் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் அந்த குடும்பம் மொத்த தமிழகத்தினுடைய உழைப்பு எல்லாம் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஏழை மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வர வேண்டும் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றாலும் கூட தமிழகத்தில் கடுமையாக போராட வேண்டியது ஒரு மோடி ஐயாவுடைய மோடி வீடு திட்டம் வேண்டும் என்றாலும் கூட இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அதற்கு தடையாக நிற்கின்ற சகோதரிகளை தடையாக நின்று கொண்டிருக்கின்றார் அருமை சகோதர சகோதரிகளை ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் மோடி அவர்களுடைய கனவு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முடியும் பொழுது ஒரு ஒரு வீட்டிலும் குடிக்கின்ற தண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் இன்னைக்கு இங்க எம்பி நம்ம கிட்ட இல்லைங்கம்மா நம்ம கிட்ட எம்எல்ஏ இல்ல இதனால என்ன பண்றாங்க மூவாயிரம் ரூபாய் கொடு ஆறாயிரம் ரூபாய் கொடு பத்தாயிரம் ரூபாய் கொடு என்ன வாய்க்கு வந்ததான் அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு இருக்கிறான் குடிநீர் திட்டத்திற்கு அதை தாண்டி மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் பதிவு பண்றதே கிடையாது இதையெல்லாம் நம்ம உடைக்க வேண்டும் இதெல்லாம் உடைக்க வேண்டும் எம்எல்ஏ உங்களால பார்க்க முடியல மந்திரியை பார்க்க முடியல ஆபாசமாக பேசக்கூடிய மந்திரிகள் ஒரு பஸ் விடுறாங்க அந்த பஸ் எப்பவாச்சு வருது தெரியாத தவிர அந்த பஸ்ல ஏறிட்டீங்கன்னா ஓசியில தானே போனங்கிறாங்க சமீபத்தில் தேவமுருகன் அவருடைய மகன் வெள்ளூர் தொகுதியில பாராளுமன்ற வேட்பாளர் நின்று கொண்டிருக்கிறார் பெண்களை பார்த்து சொல்றாங்க திமுக ஆட்சி வந்த பிறகு நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் பல பலன் ஆயிட்டாங்களாம் ஏன்னா இவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் நம்ம சேரன் லெவலில் வாங்கி போட்டுக்கிறோம் இதை விட கொச்சையாக இதை விட மோசமாக தமிழக அரசியல் வரலாற்றிலே நம்முடைய தாய்மார்களே பெண்களை பற்றி மோசமாக பேசுகிற அரசியல் கட்சியை நாம் பார்த்தது போட்டி கொண்டு ஒரு அமைச்சரும் கூட கொச்சைப்படுத்தி காலம் அருமை சகோதர சகோதரர்கள் தேர்தல் என்பது மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால ஆட்சி எப்படி இருந்துச்சு அது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சி எப்படி இருந்தது அதுவும் ஒரு

நம்முடைய நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்கிறாங்கன்னா கிடையாது ஏன் கிடையாதுங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து சொல்லுவாங்க ஓ இது மதவாத கட்சி இது மதவாத கட்சி இது இந்து மக்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய கட்சி மத்த மதத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா அவர்களுக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது வாஜ்பாய் ஒரு இஸ்லாமியரை அடல் பிகாரி வாஜ்பாய் ஆனால் அன்றைக்கு ஏ பிஜே அப்துல் கலாமை கொண்டு வந்து உட்கார வைச்சார் இரண்டாவது முறை அவரை நீட்டிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதை எதிர்த்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்னா கலாம் என்றால் கழகம் என்று சொன்னார் இவங்க இன்னைக்கு இஸ்லாமியரை பத்தி இவங்க நம்ம கிட்ட பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் கட்சியா பட்டியலின சமுதாயத்துக்கு எதிரான கட்சி இந்த ஆண்டுகள்ல இரண்டு முறை நமக்கு ஜனாதிபதி யாரை கொடுக்க வேண்டும் என்கின்ற வாய்ப்பு கிடைத்தது முதல் முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது பட்டியலின சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை கொண்டு போட்டு ஜனாதிபதியாக அமர்த்தார் பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் தலைவர்கள் இல்லை பட்டியலின தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை இரண்டாவது வாய்ப்பு ஐந்தாண்டு முடிஞ்சது இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது நரேந்திர மோடி அவர்கள் பழங்குடியின தரபதி முர்மு அவர்களை கொண்டு வைக்கிறார் மக்களாட்சி எப்படி இருக்க வேண்டும் எல்லா மதத்தையும் எல்லா மக்களையும் அனைத்து ஒரு ஆட்சி எப்படி நடத்த வேண்டும் என்பதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்து காட்டியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயாவை பற்றி தவறாக பேசுகிறார் உங்களுக்கு தெரியும் மோடி ஐயாவுடைய வாழ்க்கை என்ன உதயநிதி ஸ்டாலின் ஒரு சுண்டக்காய் உங்களுக்கு தெரியும் மோடி ஐயாவுடைய கால் நிகழ்த்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் வாயிருக்கு ஒரு குடும்பத்தில் பிறந்த அந்த குடும்பத்தினுடைய இன்சியல் இருக்கு மா கடையில பாருங்க தாய்மார்கள் நிக்கிறாங்க பாருங்க தூக்கடக்கார இங்க இருக்கிறான் அந்த பச்சை கடன் இருக்கிறான் ஆனா ஒரு டீ கடையில நம்ம கேட்போம் எந்த டீ நல்லா இருக்கும் இந்த ஊர்ல ஆனா அந்த டீ கடை நல்லா போடுவா பன்னெண்டு ரூபா கொடுத்து டீ குடிப்போம் அந்த டீ போடுவதற்கு கூட ஒரு தகுதி வேணுங்க பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு தகுதி வேணும் சிறப்பு கரையில எடுத்து கொடுப்பதற்கு ஒரு தகுதி வேணும் நாம் யாராக இருந்தாலும் தகுதியோடு நின்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ ஸ்டாலின் அவர்களுக்கோ என்ன தகுதி நீங்க சொல்லுங்க ஒரு தகுதி முப்பது ஆண்டு காலம் ஏழை மக்களுக்காக பாடுபட்டாங்க ஏழை மக்களோடு வாழ்ந்தாங்க சமுதாய பணி பண்ணாங்க தகுதிங்களா இல்லை கலைஞர் கருணாநிதி என்கின்ற மனிதனுடைய மகன் என்பதற்கான ஸ்டாலின் அவருக்கு தகுதி கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் என்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி அந்த சகோதர சகோதரர்களை குட்டிச்சாராக்கி வச்சிருக்காங்க குடும்ப அரசியலை கொண்டு வந்து குட்டிச்சாராக்கி வைத்திருக்கின்றார் குட்டிச்சார் இவங்க மட்டும் இல்லைங்க இவங்க குடும்ப அரசியல் பண்றதுக்காக ஒரு மாநகராட்சிக்கு போங்க மேயரும் குடும்ப ஆட்சி இன்னைக்கு மட்டும் தமிழகத்தில் பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க அந்த கூட்ட பாருங்க தென் சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் யாருங்க அவங்க முன்னாள் எம்எல்ஏ தங்கப்பாண்டியனுடைய பொண்ணு இன்னைக்கு தங்கம் தென்னரசு நிதியமைச்சருடைய தங்கச்சி அப்படியே மத்திய சென்னைக்கு போனீங்கன்னா தயாநிதி மாறன் யாருங்க தயாநிதி மாறன் முரசிலை மாறன் அவருடைய பையன் அப்படியே வட சென்னைக்கு போங்க கலாநிதி வீராச்சாமி யாருங்க கலாநிதி வீராச்சாமி ஆற்காட்டு வீராச்சாமி பையன் வெள்ளூருக்கு போங்க துரைமுருகன் அவருடைய பையன் கள்ளக்குறிச்சிக்கு போங்க பொன்முடி அவருடைய பையன் என்னங்க நடக்கு தமிழ்நாடு முழுவதுமே மூன்றாவது தலைமுறை குடும்பத்திலே இவங்க இவங்களுக்கு பிரச்சாரம் பண்றது பண்றதுன்னா உதயநிதி ஸ்டாலின் கொடுமையை பாருங்க மூன்றாவது தலைமுறை இரண்டாவது தலைமுறை தலைவர்களுக்கு பிரச்சாரம் பண்றது மூன்றாவது தலைமுறை தலைவர் இவங்க மோடியை பத்தி பேசுறாங்க அருமை சகோதர சகோதரிகளை இதுவரை மோடியவர்களுக்கு பத்தொன்பது உயரிய விருதுகள் கிடைத்திருக்கிறது பத்தொன்பது நாடுகள் உயரிய விருது கொடுத்திருக்காங்க உலகத்தில் எந்த தலைவருக்கும் பத்தொன்பது அந்த பத்தொன்பதுக்காக நான் இந்த கட்சியுடைய தொண்டனாக அந்த பத்தொன்பதுக்காக நான் பெருமை பண்ணீங்க அம்மா மோடியை என்ன நூறு வாங்குவார் அது நமக்கு முக்கியம் இல்லை ஆனா அந்த பத்தொன்பது விருதுல ஏழு விருதுகள் இஸ்லாமிய நாடுகள் கொடுத்தது அந்தந்த இஸ்லாமிய நாடுகள் சரியால் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் அந்த நாட்டினுடைய உயிரை விருதை மோடி கொடுத்து ஊருக்கு அரபு எமிரேட் மோடியை பார்த்து இந்த ராஜா சொல்லுகின்றான் ஐயா சொல்லுகின்ற இரண்டாவது வீடாக அரபு எமிரேட்ஸ் எப்பொழுதும் உங்களுக்கு காத்திருக்கும் என்று சொல்லுகின்றான் இரண்டாயிரத்தி பதினான்குல தலைவனாக இருந்த மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக நின்று கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் அருமை சகோதர அறிமை பெரியவர்களே தாய்மார்களே இந்த தேர்தல் என்பது கட்சியெல்லாம் தாண்டி ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டி எல்லாம் தாண்டி எல்லோரும் மோடி அவருக்கு வாக்களிக்க வேண்டும் எதுக்கு ஒரே ஒரு காரணம் மோடி தடுப்பூசி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி ஜெயஸ் தடுப்பூசிங்கம்மா கொரோனா காலகட்டத்தை யாரும் மறந்துடக் கூடாதுங்க ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அமெரிக்காக்காரங்க தடுப்பூசி இல்லை ஐரோப்பிய நாடுகள்கிட்ட தடுப்பூசி இல்லைங்க சைனாக்காரங்கிட்ட இல்ல ஆனா மோடி அவர்கள் சொன்னார் உலக நாட்டை பார்த்து காத்திருந்தா நமக்கு தடுப்பூசி வரவே வராது உள்நாட்டில தடுப்பூசி தயாரிப்போம் என்று சொன்னார் ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுங்களா ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவர் அப்ப ஏதோ மேக் இன் உள்நாட்டுல தயாரிக்கிறாங்க தடுப்பூசியை போட்டா என்ன ஆகும் தெரியாது அப்படின்னா திருமாவளவன் சொன்னார் இந்த தடுப்பூசியை போட்டா என்ன ஆகும் தெரியாது இந்தியாவிலே இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தடுப்பூசி தயார் செய்து எப்படிங்கம்மா எம்எல்ஏ கையெழுத்து வாங்கிட்டு வாங்கிட்டு மோடி சொன்னாருங்களா வாங்கிட்டு கம்பீரமாக மோடி சொன்னார் முன்கள பணியாளர்கள் முதல்ல ஊசி போட்டு அப்புறம் தான் நான் போடுவேன் யாரெல்லாம் முன்கள பணியாளர்கள் செவிலியர்களா இருக்கலாம் நம்முடைய கார்பரேஷன்ல பஞ்சாயத்துல வேலை பார்க்கலாம் அவங்க முதல்ல ஊசி போட்டு மோடி அவர்கள் இருபத்தி ஒரு நாள் கழித்து அவர் ஊசி போட்டுவிட்டார் இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி பேர் தடுப்பூசி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை கொண்டு வந்து கொடுத்தோம் எப்படிங்க ஹைதராபாத்ல தூணில தயாராகுது இந்திய விமானப்படையினுடைய விமானம் மூலமாக சென்னை கொண்டு வந்து போட்டு டிகிரி செல்சியஸ் அந்த குளிர்பதனை பெட்டியில கொண்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சுகாதார நிலையத்தில் அழைத்து தடுப்பூசி போட்டு கொடுத்தோம் ஒரு ஆட்சி எப்படி கொரோனா இதே ஸ்டாலின் ரயில் இருந்தா பண்ணிருப்பாங்க குறைந்த பட்சம் ஐம்பது கோடி பேர் குறைந்த பட்சம் குறைந்த பட்சம் பொங்கல் தொகுப்பில் ஒரு வெள்ளம் கொடுக்க முடியல வெள்ளத்தை வாங்கி வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் தொகுப்புல வெள்ளம் கொடுக்க முடியல பொங்கல் தொகுப்புல நிலவு கொடுக்க முடியல இலவச வேட்டி சேலையில வேட்டி கொடுக்கல அரசு ஆட்சி நடத்தி கொண்டு மோடிக்கு அந்த மனிதன் நூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் இந்தியர்களை ஆட்சி பண்ணி கொண்டிருக்கின்ற உலக நாடுகள் எல்லாம் மோடிஜியினுடைய குரலுக்காக காத்திருத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன சொல்லுவாரு மோடி அதனால அருமை சகோதர சுகல செஞ்சோரி மலையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே இது ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க தேர்வு மோடி அவர்களுடைய மூன்றாவது தேர்வு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடியவர்களை இன்னும் ஒழுங்கைப்படுத்த வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திலிருந்து அதிகப்படியாக நாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுப்பி வேண்டும் அதனுடைய கோயம்புத்தூரில் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை என்று அரசியல் கோயம்புத்தூரை இந்தியாவினுடைய முதன்மை தொகுதியாக மாற்றி காட்ட வேண்டும் இன்னைக்கு என்ன சொல்றாங்க நாங்க ஆயிரத்தி எதிர்கட்சி நம்பர் சொல்றாரு எடப்பாடி அண்ணனை சொல்றார் இந்த தம்பி பாட்டுக்கு என்னமோ சொல்லிடுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆனமலை மல்லார இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நிறுத்தாங்க நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகின்றேன் அருமை சகோதர சகோதரிகளே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி காட்டுகின்றோம்

கேரளாவில் போனா ராகுல் காந்தி வயநாட்டுல நிக்கிறாரு ராகுல் காந்திக்கு எதிராக கம்யூனிஸ்ட் நிக்கிது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ளா நாங்களும் கம்யூனிஸ்டும் நண்பர்கள் வெஸ்ட் பெங்காலுக்கு போனா இவர்களுக்கு மம்தா பேனர்ஜிக்கு சந்தா டெல்லி ஒன்னா டீ குடிக்கிறார் இது ஒரு கூட்டணிங்களா இதை வைத்து நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் இந்த கூட்டணி ஒரு தவறான கூட்டணி இந்திய நாடு சின்ன பின்னமாக்குவதற்காக எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்களை ஒண்ணா சேர்ந்திருக்கிறார் என்ன தெரியும் என்ன கஷ்டம் தெரியும் முதலமைச்சர் சொன்னாரோ ராகுல் காந்தியை பாருங்க சிங்காளூர் வந்து கூட எட்டு குதிச்சாரு கடல்ல தாவுறாரு பாரத் ஜோட யாத்திர ஓடுறாரு பிரதமர் யார் வர வேண்டும் என்பதற்காக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது ராகுல் ஸ்டாலின் அவங்க பிடி மாஸ்டர் எக்ஸாம் நடத்திட்டு இருக்கு அருமை சகோதர தனியா நடத்துவாங்க ஆனா இன்னைக்கு பிரதமராக வருவதற்கு முழு தகுதி இருக்கக்கூடிய நரேந்திர மோடியின் முன்னால் செஞ்சேரி மலையினுடைய பிரச்சனைகளும் சொல்லி இருக்கின்றேன் சுகாதார நிலையத்தை படுக்கை வசதியை உயர்த்த வேண்டும் சுகாதார நிலையம் ஒரு பெரிய சுகாதார நிலையம் இந்த பகுதிக்கு தேவை ஆனமலை நல்லார திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்றணுங்கம்மா பஸ் நிலையம் தேவை செஞ்சு கொடுக்கணுங்கம்மா உழவர் நிறுவனம் ஆயிரத்தி அறுநூறு பேர் இன்னைக்கு விவசாயிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள் மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இது இருக்கக்கூடிய எல்லா ஊருடைய சிறப்பு பாருங்க சமூகத்தில் நம்முடைய செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடம்

மோகன் மன்னன் நம்முடைய மூத்த தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த பகுதியில மக்கள் பிரதிநிதியாக தமிழகத்தில் முதல் பாரதிய ஜனதா கட்சியுடைய மக்கள் பிரதிநிதியாக இனிமையானவர் வெங்கடசாமி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்கிருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான தலைவர்கள் ஒன்றிய பொதுச் செயலாளர் மணிகண்டன் அவர்கள் கார்த்தி அவர்கள் குமார் அவர்கள் முருகேஷன் அவர்கள் சிற்றரசு அவர்கள் விஜயன் என்ற பழனிசாமி அவர்கள் விஜயகுமார் அவர்கள் சுந்தரம் அவர்கள் சதீஷ்குமார் அவர்கள் ஒன்றிய பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மந்திரகிரி அவர்கள் வேலை அற்புதமான ஒரு ஒரு தலைவர் குமாரபாளையம் பஞ்சாயத்திலிருந்து ஜனதா கட்சியில இந்த நிகழ்வில் இணைகின்றார்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய தூத்து தலைவர்கள் ராஜேந்திரன் இருக்கிறார்கள் சபரீஸ்வரன் இருக்கிறாங்க எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று ஐடி சார்பாக கௌரி அவர்களை வருக வருவென்று வரவேற்று நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களும் மோடி இருக்கின்றார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் இருக்கிறாங்க எல்லோரையும் இந்த நேரத்தில் வருக வருகின்ற வரவேற்று அருமை சொந்தங்களே சகோதரர்களே தாய்மார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினருந்து அருமை சகோதரர் யுவராஜ் அவர்கள் நூத்தி ஐம்பது பேரோடு அவரும் இணைகின்றார் யுவராஜ் அவர்களையும் வருக வருகின்ற நேரத்தில் வரவேற்று அருமை சகோதரர்களே பெரியவர்களை கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லிவிட்டு உரையை முடித்துக் கொள்கிறேன் தமிழ் இந்த சகோதர திராவிட முன்னேற்ற அஞ்சு வருஷமா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க கொடுப்பாங்க பார்த்துக் முறை ஒரு பெரிய வந்து காங்கிர்கள்த்தூரில் அமர்ந்திருக்கின்றார்கள் எப்படியாவது அண்ணாமலையை உடனே அண்ணாமலை நம்மளை பார்த்து கேள்வி கேட்க மாட்டான் நம்ம பாட்டு கொள்ளையடிக்கலாம் என்று அருமை சகோதர சகோதரி எனக்கு தெரியும் தங்க சிறந்தத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட இந்த முறை நீங்கள் தாமரையின் பக்கம் நிற்கிறீர்கள் அண்ணாமலையின் அரசியல் மாற்றம் தான் நம்முடைய காலத்துல தமிழகத்திலே லஞ்ச இல்லாத ஒரு ஆசை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை சிஞ்சாய் மலையில ஒரு பெரிய எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் கொடுத்திருக்கின்ற உங்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள்

வீடு இல்லாமல் எம்ிர் நகர் காலையில் அன்பு சொந்தங்களுக்கு உறுதிமணி கொடுத்து விட்டு செல்லுகின்றேன் உங்கள் மனுவையும் நிச்சயமாக நடத்தி காட்டுகின்றேன் கூறிய பின்னக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் அவர்களுக்கும் வீடு இல்லை அவர்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லுகின்றேன் மோடி என்ற பகுதி கொண்டு வருவது எங்களுடைய தயார கடமையாக இருக்கும் இந்த பொறியெல்லாம் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் குடும்பத்தின் தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் மறக்கவிடாத ஒரு அரசியல் புரட்சிக்கு நடுவே நாம் இருக்கின்றோம் தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு உங்களிடம் கோரிக்கை வைத்து சொல்லி முடித்துக் கொள்கின்றோம் வணக்கம் பாரத் மாதா சகோதரர்கள் அளிக்கிறார்கள் வளப்பாளம் பஞ்சாயத்து குமரவலை பஞ்சாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் முருகப்பெருமானுடைய வெற்றி வேலை உங்களுக்கு அளிக்கிறார்கள் தலைவர் அவர்களுக்கு சகோதரர்களை இன்னும் அஞ்சு கிராம